Hi friends, welcome to cinima vettai. Thalapathi Vijay இது வரைக்கும் நிறைய பாடல்களை பாடியிருக்காரு. குத்து சாங், மெலடி சாங், ரேப் சாங்னு எக்கச்சக்கமான பாடல்களை பாடியிருக்காரு. அவரோட படத்தில் மட்டும் இல்லாமல் மொத்த ஹீரோக்களோட படத்துக்கும் பாடி கொடுத்துருக்காரு. அப்படி விஜய் வாய்ஸில் வந்த சாங்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விண்ணை காப்பான் ஒருவன், மண்ணை காப்பான் ஒருவன், உன்னை என்னை காக்கும் அவனே அவனே இறைவன்.
விஜயோட அம்மா சோபா சந்திரசேகர், இவங்க ஒரு சிங்கர். அதனால் விஜய்க்கும் பாட்டு பாடுறதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி விஜய் நடிக்கும்போது ஒரு படத்துலையாவது பாட்டு பாடணும்னு நினச்சிருக்காரு. விஜய் சின்ன வயசில் வீட்டில் இருக்கும்போது அவங்க அம்மா கூட சேர்ந்து நிறைய இளையராஜா சாங்ஸ்லாம் பாடுவாராம். ஸோ அப்படி ட்ரை பண்ண பண்ண தான் விஜய்க்கு சினிமாவில் பாடணுன்ற எண்ணமே வந்திருக்கு. அடுத்து சினிமாவில் ஹீரோ ஆன பிறகு பாட்டு பாடுற எண்ணத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாரு. இருந்தாலும் அடி மனசில் அவருக்கு பாடணுன்ற எண்ணம் அப்பப்போ வந்து போயிருக்கு. அதனால் எஸ் ஏ சந்திரசேகர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரசிகன் என்ற படத்தில் முதல் முறையாக பாட வச்சிருக்காரு தேவாவோட மியூசிக்கில். லெஜண்ட் கவிஞர் வாலி பாடல் எழுத, லெஜண்ட் மியூசிக் டைரக்டர் தேவா இசையமைக்க இப்படிப்பட்ட பாடல் உருவானது. இந்த பாடலோட சாங் ரெக்கார்டிங்க்கு இந்த படத்தோட டைரக்டர் எஸ் ஏ சந்திரசேகர், அதாவது விஜய் அப்பா எஸ் ஏ சந்திரசேகரை நீங்கள் வீட்டிலேயே இருங்க, நான் போயிட்டு பாடிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு நம்ம thalapathi vijay. சாங் ரெக்கார்டிங் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து பாடிட்டேன்னு சொல்ல எஸ் ஏ சந்திரசேகர் தேவாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காரு, சாங் எப்படி வந்திருக்குன்ட்டு. அற்புதமாக வந்திருக்குன்னு தேவா சார் எஸ் ஏ சந்திரசேகர் கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ இந்த பாடலை நம்ம thalapathi vijay லெஜெண்ட் சிங்கர் சித்ராவோட சேர்ந்து பாடியிருப்பாரு. அப்படி வந்த பாடல் தான் இந்த பம்பாய் சிட்டி.
பம்பாய் சிட்டி சுக்கா ரொட்டி வித்தா பாரு செவத்த குட்டி, ரெட் லைட்டு இங்கே வந்தா குட் நைட்டு சொல்லும் குட்டி.
அடுத்து 1995 வெளியே வந்த தேவா என்ற படத்தில் ரெண்டு பாடல்களை பாடி கொடுத்திருந்தாரு விஜய். இந்த இரண்டு பாடல்களுமே ஜாலியான மூமெண்ட்ல இருக்கும். இந்த ரெண்டு பாடல்களையுமே வாலி தான் எழுதியிருந்தாரு. அதில் முதல் பாடல் ஐயையோ அலமேலு. இந்த பாடலை கேட்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜாலியான எனர்ஜியோட பாடி கொடுத்திருந்தாரு நம்ம thalapathi vijay.
ஆமா ஐயோ அலமேலு ஆவின் பசும்பாலு தொட்டு புட்ட குட்டி புடும் தேலு.
அடுத்து இரண்டாவது பாடல் கோத்தகிரி குப்பம்மா.
தென்பழனி சந்தனமே தேனிருக்கும் செண்பகமே முத்துநவ ரத்தினமே மோ.
எப்படி thalapathi vijay பாட்டு பாட ஆரம்பிக்கும் போது லெஜெண்ட் சிங்கர் சித்ராவோட சேர்ந்து பாடியிருந்தாரோ அதே போல் இன்னொரு லெஜெண்ட் சிங்கர் தான் சொர்ணலதா. இவங்களோட சேர்ந்து கோத்தகிரி குப்பம்மான்ற சாங்கை சூப்பரான வைப்பில் பாடி கொடுத்திருந்தாரு நம்ம thalapathi vijay.
சித்திர
சுப்பையா ஓடி வந்த தப்பை
இந்த சாங்கோட லாஸ்ட் லைனில் மனோரமாவோட சேர்ந்தும் பாடியிருப்பார்.
கோத்தகிரி சுப்பையா சம்மதத்தை செப்பை.
வருஷத்தில் ரிலீஸ் ஆன விஷ்ணு படத்துலையும் thalapathi vijay பாட்டு பாட ஆரம்பித்தார். இந்த படத்துக்கும் தேவா தான் மியூசிக் டைரக்டர். இந்த படத்தில் வந்த அனைத்து பாடல்களும் வேற லெவலில் ஹிட்டடித்தன.
பெட்ட ரொட்டு மேல முட்டை பரோட்டா நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா வட்ட வட்ட கல்லு.
அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் விஜயோட அம்மா சோபா சந்திரசேகரோட சேர்ந்து போட்டி போட்டு பாடி கொடுத்திருந்தாரு நம்ம thalapathi vijay.
வந்த பசி போக இப்ப ரொம்ப ருசியாக புதுவித்து கத்து தரட்டா நீ ஒரு LKG.
போல் தொடர்ந்து தேவாவோட மியூசிக்லேயே பாடிட்டு வந்த நம்ம thalapathi vijay Coimbatore மாப்பிள்ளை என்ற படத்தில் வித்யாசாகரோட மியூசிக்கில் வித்தியாசமாக பாட ஆரம்பித்தார். அப்படி வந்த பாடல் தான்
பம்பாய் பாட்டி ஷில்பா ஷெட்டி லவ் பண்ணாலும் ஜாலி, பாப்பம் பட்டி சின்ன குட்டி லவ் பண்ணாலும் ஜாலி.
1996 வெளிவந்த மாண்புமிகு மாணவன் படத்தில் திரும்பவும் தேவாவோட மியூசிக்கில் பாட ஆரம்பித்தார். அப்படி வந்த பாடல் தான்
திருத்தணி போனா திருப்பதி போனா
இதே வருஷத்தில் ரிலீஸ் ஆன செல்வான்ற படத்தில் சிற்பியோட மியூசிக்கில் லெஜெண்ட் சிங்கர் சொர்ணலதாவோட சேர்ந்து திரும்பவும் பாடின பாடல் தான் சிக்கன் கறி.
Curry chicken curry chicken curry, இது கோத்தகிரி கோழி கறி சிக்கன்.
அடுத்து 1997 ரிலீஸ் ஆன காலமெல்லாம் காத்திருப்பேன் படத்தில் 5ஆம் நம்பர் பஸ்ஸில் ஏறி தந்தான குயிலே பாடலை ஸ்லோ பீட்டில் செம்ம வைப்பாக பாடி கொடுத்திருந்தாரு விஜய்.
அஞ்சாம் நம்பர் பஸ்ஸில் ஏறி தந்தான குயிலே குயிலே தந்தான குயிலே.
இதே வருஷத்தில் ரிலீஸ் ஆன படம் தான் ஒன்ஸ் மோர். இந்த படத்தில் சிவாஜி கணேசன் சேர்ந்து நடிச்சிருப்பாரு. இந்த படத்துக்கும் தேவா தான் மியூசிக் டைரக்டர். ஊர்மிளா என்ற பாடலை எழுதினது வைரமுத்து. இந்த பாடலை விஜயோட அம்மா சோபா சந்திரசேகரோட சேர்ந்து நம்ம thalapathi vijay கியூட்டான வாய்ஸில் பாடி கொடுத்திருந்தாரு.
நீ கண்ணடிக்கும் மின்னலா ஊர்மிளா.
என் கண்ணும் தங்க பிள்ளா காதல.
அடுத்து லெஜெண்ட் மியூசிக் டைரக்டர் இளையராஜாவோட மியூசிக்கில் காதலுக்கு மரியாதை என்ற படத்தில் ஒரு கியூட்டான மெலடி சாங்கை பாடி கொடுத்திருந்தாரு நம்ம thalapathi vijay. அது வரைக்கும் பாஸ்ட் பீட் குத்து சாங்குன்னு பாடிட்டு வந்த விஜய் இந்த படத்தில் ஒரு மெலடியான சாங்கை பாடி கொடுத்திருந்தாரு.
விழியில் விழி மோதி இதய கதவென்று திறந்ததே. ஹோ பேபி பேபி.
படத்தில் என்னை தாலாட்ட வருவாளா என்ற பாடல் விஜய் பாடியிருந்தா எப்படி இருக்குன்றத ஒரு மேடையிலேயே பேச ஆரம்பித்தாங்க. அப்படி விஜய் அந்த மேடையில் அந்த பாட்டை பாடியிருந்தார். இவ்வளோ க்யூட்டாக இருந்தது அவரோட வாய்ஸ்.
கண்ணுக்கு இமையாக இருக்கின்றார், நெஞ்சுக்குள் இசையாக துடிக்கின்றார்.
தொடர்ந்து தன்னோட படத்துக்கு மட்டுமே பாடிட்டு வந்த விஜய் மற்ற ஹீரோக்களுக்கும் பாட ஆரம்பித்தார். அப்படி 1998 அருண் விஜயோட நடிப்பில் வந்த துளித்திருந்த காலம் படத்தில் விஜய் ஒரு சாங் பாடி கொடுத்திருந்தார். இந்த பாடலை 3 பேர் சேர்ந்து பாடியிருப்பாங்க. உன்னிகிருஷ்ணன், சுஜாதா, நம்ம விஜய்.
ஒரு வெள்ளைத்தாளிலே கதை மாறலானதே, பிடிவாதம் விட்டு போனதே.
1998 நெகட்டிவ் ரோலில் நடித்த பிரியமுடன் படத்தில் தேவாவோட மியூசிக்கில் மௌரியா என்ற பாடலை அனுராதா ஸ்ரீராமோடு சேர்ந்து பாடியிருப்பார் நம்ம thalapathi vijay.
Maurya Maurya மனசு.
யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்ட ரெண்டாவது படத்திலேயே விஜயை பாட வச்சிருக்காரு. 1998 ரிலீஸ் ஆன வேலை என்ற படத்தில் காலத்துக்கேற்ற கானா என்ற பாடலை விஜய் பாடியிருந்தார். 1998 ரிலீஸ் ஆன நிலாவே வா படத்தில் வித்யாசாகரோட மியூசிக்கில் வைரமுத்தோட வரிகளில் விஜய் பாடின பாடல் நிலவே நிலவே நில்லு நில்லு. இந்த பாடலை பொறுத்த வரைக்கும் விஜயோட போர்ஷன் எல்லாமே ஃபாஸ்ட் பீட்டில் வரும்.
நிலவே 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 நில்லு நில்லு திருவாய் மொழிகள்.
அனுராதா ஸ்ரீராமோட போர்ஷன் எல்லாமே ஸ்லோ பீட்டில் பாடியிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு தனித்தனியாக பிரித்து மியூசிக் போட்டு வித்யாசாகர் க்யூட்டான சாங்காக கொடுத்துருந்தார்.
வண்டுகள் ஒலி செய்து கேட்டதுண்டு, மலர்கள் சத்தமிட்டு பார்த்ததும்.
பாடலில் விஜய் பாடும்போது மட்டும் அவ்வளோ கிரேஸாகவும் ஃபுல் எனர்ஜியாகவும் இருக்கும். இதே
வளரும் பிறையே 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 என்ன
படத்தில் இன்னொரு பாடலும் பாடியிருந்தார் நம்ம thalapathi vijay. இந்த பாடலை எஸ்பிபி சரணோடு சேர்ந்து பாடியிருப்பார். ரெண்டு பேருமே ஈக்குவலாக செம க்யூட்டாக பாடியிருந்தாங்க.
சந்திர மண்டலத்தை சுத்தம் செய்து சாலைகள் இட்டு வைப்போம், வார்த்தைகள் கோலமிட்டு புத்தம் புது வாழ்த்து.
1999 ரிலீஸ் ஆன பெரியண்ணா படத்தில் சூர்யாவுக்காக 3 பாடல்களை பாடி கொடுத்திருக்காரு விஜய். அதில் முதல் பாடல் நான் தம் அடிக்கிற ஸ்டைல் என்ற பாடலை ஸ்டைலிஷாக பாடி கொடுத்திருந்தாரு. அவரோட க்யூட்டான வாய்ஸ்.
தம் அடிக்கிற நான் தம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து தனலட்சுமி இருந்துச்சு, நான் ரம் அடிக்கிற ஸ்டைல பார்த்து.
பாடல் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானது. விஜய் பாட சூர்யா ஆட தமிழ் சினிமாவில் இது ஒரு புதுவிதமான அனுபவமாக இருந்தது.
ஜெய் மர ஜிந்தா மர ஜெய் மர ஜிந்தா மர ஜெய் மர ஜிந்தா மர ஹொய்.
இதே படத்தில் இரண்டாவது பாடல் ஃபன் மூடில் பாடி கொடுத்திருந்தாரு நம்ம thalapathi vijay. அப்படிப்பட்ட பாடல் தான்.
சுட்டடி லீலா சுந்தரமாலா காதல் கிஸ்ஸாலா துப்படி லாலா சுத்தர பீலா பொய்யே.
மூன்றாவதா இன்னொரு பாடலையும் பாடியிருந்தார். அந்த பாடல் தான் ரோட்டில் ஒரு சின்ன பொண்ணு.
ரோட்டுல ஒரு சின்ன பொண்ணு நடந்து போனாலாம், எதிரே வந்த பையன் அவளை இடிச்சு.
1999 ரிலீஸ் ஆன நெஞ்சினிலே படத்தில் தேவாவோட மியூசிக்கில் தங்க நேரத்துக்கு தான் பாடலை சொர்ணலதாவோட சேர்ந்து பாடியிருப்பார் நம்ம thalapathi vijay. இந்த பாடல் இட்டுனா இட்டு அப்படி ஒரு இட்டுங்க.
இதயத்தை கொடுத்திடு இந்தியாவே உனக்கு தான், தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரட்டுமா?
2000 ரிலீஸ் ஆன பிரியமானவளே படத்தில் எஸ் ஏ ராஜ்குமாரோட இசையில் மிசிசிபி நதின்ற பாடலை அனுராதா ஸ்ரீராமோட சேர்ந்து பாடியிருப்பார் thalapathi vijay.
செடி ஃப்ளவரிங்க சிரிக்க சிரிக்க ஸ்ட்ராபெரி உதடு துடிக்க துடிக்க எனக்கு கசக்குமா அன்பே.
2001 ரிலீஸ் ஆன பத்ரின்ற படத்தில் வேற ஒரு ஜானரில் போயிட்டு பாடியிருப்பார் நம்ம thalapathi vijay. இந்த பாடலை பாடும்போது அந்த கேரக்டராகவே மாறிட்டாருன்னு நினைக்கிறேங்க. அந்த அளவுக்கு சூப்பராக செம க்யூட்டாக பாடி கொடுத்திருந்தாரு. இந்த பாடல் அவருக்கு செம எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கோம்.
ஹே பாப்பா நீ கொஞ்சம் நெல்லு, எதுக்கு உனக்கு இத்தனை லொல்லு?
2001 ரிலீஸ் ஆன ஃப்ரெண்ட்ஸ் என்ற படத்தில் இளையராஜாவோட மியூசிக்கில் இன்னொரு பாடலை பாடி கொடுத்திருந்தாரு.
நெஞ்சை தோறும் டிஸ்கோ பேபி.
இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குங்க. விஜயோட சேர்ந்து யுவன் சங்கர் ராஜாவும் இந்த பாடலை பாடியிருப்பார். இளையராஜா, யுவன் சங்கர் ராஜா, விஜய்னு 3 மிகப்பெரிய லெஜெண்ட் இந்த சாங்கில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. டி இமான் மியூசிக் பண்ண ஃபர்ஸ்ட் மூவியே தமிழன் தான். இந்த படத்தில் விஜய் தான் நடிச்சிருந்தாரு. இந்த படத்தில் விஜயை ஒரு சாங்கும் பாடியிருந்தார். விஜயோடு சேர்ந்து இந்த படத்தில் நடித்த ஹீரோயின் பிரியங்கா சோப்ராவும் விஜயோடு சேர்ந்து பாடியிருப்பாங்க.
லவ்வுக்கு ஏண்டி கண்ணு டியூஷன் சொல்லாமல் தெரியும் காதல்.
2002 ரிலீஸ் ஆன பகவதி படத்தில் ஸ்ரீகாந்த் தேவா, அதாவது தேவாவோட மகன் ஸ்ரீகாந்த் தேவான் இசையமைச்ச இந்த படத்தில் வடிவேலோடு சேர்ந்து விஜய் பாடியிருந்தார். வடிவேலு இடையில இடையில காமெடியாக ஒரு டைலாக் சொல்கிற மாதிரி வரும். செம வைபாவும் இருந்துச்சு.
கிளம்பிட்டாயா கிளம்பிட்டாயா.
கொக்கா கோலா பிரவுன் கலருடா, ஏ அக்கா பொண்ணும் அதே கலருடா.
சச்சின் படத்தில் தேவிஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக்கில் செம குத்து சாங் ஒன்று பாடியிருந்தார்.
ஹே வாடி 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 கைப்படாத சீடி.
குமரி ஆனாலும் கிழவி ஆனாலும் விஜய் பாடும்போதே அவ்வளோ எனர்ஜியும் நமக்குள்ளே வந்துடும். அந்த அளவுக்கு தான் இந்த பாடலும் இருந்தது.
அட குமரியானாலும் கிளவி ஆனாலும் கூத்தாட வைக்கும் தமிழ் காணா.
இவ்வளோ ஹிட் சாங்ஸை பாடின நம்ம தளபதி அடுத்து 7 வருஷமாக பாடல்களை பாடவே இல்லை. ஏஆர் முருகதாஸோட டைரெக்ஷனில் ஹாரிஸ் ஜெயராஜோட மியூசிக்கில் திரும்பவும் பாட ஆரம்பித்தார். அப்படிப்பட்ட பாடல் தான் கூகுள் கூகுள்.
கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தேன் உலகத்தில்
இந்த பாட்டில் விஜயோடு சேர்ந்து ஆண்ட்ரியாவும் பாடியிருப்பாங்க.
கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தேன் உலகத்தில் இவன் போல ஒரு
அடுத்து தலைவா படத்தில் ஜிவி பிரகாஷ்குமாரோட மியூசிக்கில் நான் முத்துக்குமாரோட வரிகளில் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு பாடுற மாதிரி வாங்கண்ணா வணக்கங்கண்ணான்ற சாங்கை செம க்யூட்டாகவும் அவரோட பேஸுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக பாடி கொடுத்துருந்தாரு.
தேடி போவேன்.
இந்த பாட்டை ஃபுல்லாக கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், எஸ்பிபி சார் எப்படி அவர் பாடும்போது சிரிக்கிற மாதிரியும் சினுங்கிற மாதிரியும் பண்ணுவாரோ அதே மாதிரி நம்ம தளபதி விஜயும் சிரிக்கிற மாதிரி சினுங்கிற மாதிரி க்யூட்டாக அந்த ரியாக்ஷனை சூப்பராக கொண்டு போவார். அதுதான் விஜய் கிட்ட இருக்கிற ரொம்பவும் ஸ்பெஷலான விஷயம். அடுத்து ஜில்லா படத்தில் டி இமானோட மியூசிக்கில் மெலடியான சாங்ஸை பாடியிருந்தார். இந்த பாட்டை கேட்கும்போதே செம வைபாக இருக்கும்.
கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த
இந்த பாட்டில் விஜய் கூட சேர்ந்து ஸ்ரேயா கோஷலும் பாடியிருப்பாங்க.
அங்கு விட்டு ஆள அடிக்கிற.
அடுத்து கத்தின்ற படத்தில் அனிருத்தோட மியூசிக்கில் செல்பி புல்லன்ற சாங்கை செம க்யூட்டாக பாடி கொடுத்திருந்தாரு நம்ம thalapathi vijay.
Selfie
சச்சின் படத்துக்கு அப்புறமா புலி என்ற படத்தில் தேவிஸ்ரீ பிரசாத்தோட மியூசிக்கில் திரும்பவும் ஸ்ருதிஹாசனோடு சேர்ந்து ஏண்டி ஏண்டி என்ற பாடலை விஜய் பாடியிருந்தார்.
அடி என்ன மாட்டுற அடி அடி.
தெறின்ற படத்தில் ஜிவி பிரகாஷோட மியூசிக்கில் திரும்பவும் ஜாலியான ஒரு பாடலை பாடி கொடுத்திருந்தாரு விஜய்.
ஒண்ணு ஒண்ணு கண்ணு கண்ணு செல்லா குட்டியே என் காதல் துட்ட.
அடுத்து பைரவான்ற படத்தில் சந்தோஷ் நாராயணோட மியூசிக்கில் பாப்பா பாப்பா என்ற ஒரு குத்து சாங்கை செம வைபாக பாடி கொடுத்திருந்தாரு.
பாப்பா பாப்பா பப்பர பப்பா சும்மா வாப்பா வாப்பா.
இவ்வளோ மியூசிக் டைரக்டரோட மியூசிக்லலாம் பாடிட்டு இருந்த விஜய்க்கு இன்னொரு லெஜண்ட் மியூசிக் டைரக்டர் ஏ ரஹ்மானோட மியூசிக்கில் பிகில் என்ற படத்தில் வெறித்தனமான சாங்கை வெறித்தனமாக பாடி கொடுத்திருந்தாரு நம்ம thalapathi vijay. பாடலும் சும்மா வெறித்தனமாகவே வந்திருந்தது.
நெஞ்சுக்குள்ள குடியிருக்கும் நம்ம சனம் வெறித்தனம்.
அடுத்து திரும்பவும் அனிருத்தோட மியூசிக்கில் மாஸ்டர் படத்தில் குட்டி ஸ்டோரின்ற பாடலை இங்கிலீஷ் கலந்து பாடியிருப்பார். இந்த பாடலை பிடிக்காதவங்கன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு செம வைபாக இருந்தது இந்த குட்டி ஸ்டோரி.
Let me sing a good story, pay attention, listen to me.
திரும்பவும் அனிருத்தோட மியூசிக்கில் ஜாலியா ஜிம்கானா என்ற பாடலை செம ஜாலியாக பாடி கொடுத்திருந்தாரு நம்ம thalapathi vijay.
ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம் நிக்கிறியா தெம்பா சரிதானா? சரிதான்ப்பா.
அடுத்து வாரிசு படத்தில் தமனோட மியூசிக்கில் ரஞ்சிதமே என்ற பாடலை செம க்யூட்டாகவும் செம வைபாகவும் பாடியிருந்தார்.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே மனச கலைக்கும் மந்திரமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
அடுத்து லியோ என்ற படத்தில் திரும்பவும் அனிருத்தோட மியூசிக்கில் நான் ரெடி தான் வரவா என்ற பாடலை செமையாக பாடி கொடுத்திருந்தாரு நம்ம thalapathi vijay. இந்த பாடலுக்கு வைப் பண்ணாத ஆளே இருக்க மாட்டாங்க.
நான் ரெடிதான் வரவா அண்ணன் நான் தனியா வரவா.
ஸோ இது வரைக்கும் நம்ம தளபதியோட வாய்ஸில் வந்த சாங்ஸ்லாம் இந்த வீடியோவில் பார்த்தோம். இதில் எந்த சாங் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச சாங்குன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மறக்குமா மாமா என்னோ மடியிலே பஞ்சவர்ண.